பெருங்களத்தூரில் மேம்பாலம் அமைக்கும் பணிகள் நீண்ட நாட்களாக முடங்கி உள்ளதால் திட்டம் கைவிடப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஆனால் இப்பொழுது பெருங்களத்தூரில் விரைவாக பணிகள் நடந்து வருவதை நீங்கள் படத்தில் காணலாம்.
2021ஆம் ஆண்டில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட 15.3 கிலோமீட்டர் நீளமுள்ள பணிகள் GST சாலையில் இப்பொழுது கட்டப்பட்டு வருகிறது. சென்னை மெட்ரோ விரைவில் விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் செல்லும் இணைப்பை தொடங்கும் என்பதால் தாம்பரம், குரோம்பேட்டை போன்ற பகுதிகளில் பயணிகள் மகிழ்ச்சி அடையலாம். 2021ஆம் ஆண்டில் கட்டுமான பணிகள் நடைபெறும் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை 15.3 கிலோமீட்டர் நீளமும் சுமார் 13 நிலையங்கள் Chennai airport, Pallavaram, Chromepet, Thiruvika Nagar, Tambaram, Irumbuliyur, Perungalathur, RMK Nagar, Vandalur, Vandalur zoo, Kilambakkam வரை மெட்ரோ நீட்டிக்கப்பட உள்ளது. இது முழுக்க முழுக்க GST சாலையில் கட்டப்படும்.
ஜூலை 15, 2019 அன்று ரூபாய் 300 கோடி மதிப்பில் சாலை பாதுகாப்பு பணிகளுக்கான திட்டங்களை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் அறிவித்தார். அப்பொழுது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் பெருங்களத்தூர் முதல் சிங்கப்பெருமாள் கோயில் வரை உள்ள 4 வழிச்சாலை 8 வழிச்சாலையாக மாறும் என அறிவித்தார்.
இதேபோல தெற்கு தமிழ்நாடு பஸ் சேவைகள் வழங்குவதற்காக சென்னை GST சாலையில் உள்ள கிளாம்பாக்கத்தில் கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் அமைக்கப்பட உள்ளது. இது கோயம்பேடுவில் உள்ள சென்னை மப்சல் பஸ் முனையத்தை நீக்குவதற்காக கட்டப்பட உள்ளது. திருச்சி, மதுரை, கும்பகோணம் மற்றும் திருநெல்வேலி போன்ற நகரங்கள் உட்பட தெற்கு தமிழ்நாட்டிற்கான பேருந்துகளை இது முக்கியமாக கையாளும். இது அரசு பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள் மற்றும் MTC பேருந்துகள், மப்சல் பேருந்துகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த பஸ் முனையமாகும். மேலும் இதைப்போல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.